ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வாழ்த்துக்கள். சுகமாயிருப்பீர்களாக, தைரியமாய் இருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில இதை மன மகிழ்ச்சி நாள் என்று எண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. மகிமை உள்ள நாள் என்று எண்ண வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி செய்வார்கள் செய்வீர்களே ஆனால், செய்வோமானால் நாம் பூமியின் உயர்ந்த இடங்களில் உட்கார வைக்கப்படுவோம் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. இன்று காலையிலே ஒரு வேத பகுதியை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். ஆகாயின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தின் ஒரு சில பகுதிகளை வாசிக்கிறேன். செருபாபேலே திடன்கொள், யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனே திடன்கொள், தேசத்தின் எல்லா ஜனங்களே நீங்கள் திடன் கொள்ளுங்கள், வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது முந்தின ஆலயத்தின் மகிமை பார்த்து அதை நினைத்து கொண்டிருக்கிற ஒரு கூட்டம் ஜனத்தை பார்த்து தேவனாகிய கர்த்தர் ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலமாய் சொல்லுகிறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அந்த பழைய ஆலயத்தினுடைய மகிமை? இப்ப ஆலயம் இல்லாம இருக்கிறீங்களே, முந்தைய ஆலயத்தின் ஞாபகம் இருக்கிறதா? இந்த ஆலயத்தின் முந்தின மகிமையை கண்டவர்களில் உங்களுக்குள்ளே மீந்திருக்கிறவர்கள் யார்? இப்பொழுது இது உங்களுக்கு எப்படி காணப்படுகிறது? அதற்கு இது உங்கள் பார்வையில் ஒன்றுமில்லாதது போல் காண்கிறது அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றாரு. ஆகையினாலே பழைய ஆலயத்தையே நினைச்சிட்டு இருக்காதீங்க, பழைய வாழ்க்கையே நினைச்சிட்டு இருக்காதீங்க, பழைய கஷ்டத்தையே நினைச்சிட்டு இருக்காதீங்க. நீங்க திடன் கொண்டு வேலையை நடப்பீங்க. யார்கிட்டலாம் சொல்றாரு? செருபாபேல் கிட்ட சொல்றாரு, பிரதான ஆசாரியனாகிய யோசுவா கிட்ட சொல்றாரு. இவங்க ரெண்டு பேர்கிட்ட சொன்னா பத்தாதுன்னு சொல்லி தேசத்தின் எல்லா ஜனங்களே நீங்கள் திடன் கொள்ளுங்கள். திடன் கொண்டா மாத்திரம் போதாது, தைரியமா இருந்தா மாத்திரம் போதாது, வேலையை நடத்துங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க வேலையை நடத்தும் போது உங்களுக்கு ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறேன். என்ன என்று கேட்டால், நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையினால இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறது, நமக்கு சொல்லுகிறது, எனக்கு சொல்லுகிறது என்னவென்று கேட்டால், நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய சோர்வுகளை மறந்து பழைய காலத்தினுடைய மகிமையை என்னை எண்ணி பார்த்து சோம்பலாகி விடாதபடி திடன் கொள்ளுங்கள், கா வேலையை நடப்பீங்கள். ஏன் என்று கேட்டால், நீங்கள் அப்படி நடப்பித்தால் நீங்கள் முந்தின ஆலயத்தின் மகிமை நினைக்கிறீங்க இல்லையா, முந்தின பிரதாபங்களை நினைக்கிறீங்க இல்லையா, ஐயோ என்ன கிராண்டா இருந்தேன், அப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன்னு சொல்லி அதை மாற்றி கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார் என்று கேட்டால், ஒன்பதாம் வசனத்தை சொல்லியிருக்கு, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும், இவ்விடத்துல சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஸோ உங்க முந்தின வாழ்க்கையை காட்டிலும் பிந்தின வாழ்க்கை மகிமையா இருக்கணுமானா திடன் கொள்ளுங்கள், காரியத்தை நடப்பியுங்கள், கர்த்தருக்கென்று சேவை செய்யுங்கள், கர்த்தரை ஆராதியுங்கள், கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவார். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில உங்களுக்கு நல்ல ஆராதனை தேவனாய் கர்த்தர் கட்டளையிடுவீராக. அவருடைய வருகைக்கென்று நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய கர்த்தர் நமக்கு பலன் தருவாராக. God bless you. பரிசுத்த பிதாவை கேட்ட வசனத்தின்படி நடக்க நடப்பிக்க கர்த்தர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ தேவனாய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.